ரொம்ப மனசு கஷ்டமான விஷயங்க. நேற்று இந்த பிள்ளையை ரெஸ்கியூ பண்ணேன். பிரதர் வந்து விரகனூர் பக்கத்தில் இந்த எலும்புந்தோலுமாக தெரிஞ்சு பிரதர், என்னால் பார்த்து கடந்து போக முடியல. நான் தூக்கிட்டு போய் ஜிஹெச்சில் காமிச்சேன் பிரதர், முடியாதுன்னு ரொம்ப லாஸ்ட்டு கண்டிஷன்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் எடுத்து பார்த்துக்கிறீங்களா பிரதர்னு கூப்பிட்டுருந்தாரு. என்ன பிரச்சனைன்னு கேட்டேன், அவருக்கு தெரியல. சரி நீங்கள் ஈவினிங் ஹாஸ்பிட்டல் கொண்டு வாங்க, அங்கே செக் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறது முடிவு பண்ணுவோன்னு சொல்லியிருந்தேன். ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம். நமக்கு எல்லாத்துக்குமே 12 இருக்கணும் ஹீமோகுளோபின், 4.8 தான் இருக்குது. ப்ளட் கவுண்ட் ரொம்ப மோசமாக இருக்குது, இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்குது. சரி டேப்லெட் கொடுத்து அதுலேருந்து ரெக்கவர் பண்ண முடியுமான்னு கிட்னி லிவர் டெஸ்ட் பார்த்தா சுத்தமாக ஃபெயிலியருங்க. இதில் நான் ஒன்று மட்டும் தெளிவாக சொல்லிக்கிறேன், கஷ்டப்பட்டு சொல்கிறேன். உன்னைய குட்டியில் அழகாக வளர்த்து காசு கொடுத்து வாங்கி வெளியே விட்டான் பாரு, அவனும் மனுஷன்தான். இல்லை உன்னை இனப்பெருக்கத்துக்காக பயன்படுத்தி விட்டு இதுக்கு மேலே குட்டி போட மாட்டேன்னு தெரிஞ்சு உன்னால் ஒரு யூஸும் இல்லைன்னு சொல்லிட்டு தூக்கி வெளியே போட்டான் பாரு, அவனும் மனுஷன்தான். நீ கஷ்டப்படுறேன்னு பார்த்து ஒருத்தர் தூக்கிட்டு வந்து உன்னை ஹாஸ்பிட்டலில் காமிச்சார் பாரு, அவரும் மனுஷன்தான். இதுக்கு மேலே உன்னை காப்பாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சு தூக்கி வீட்டுக்குள்ளே வச்சுருக்கேன் பாரு, நானும் மனுஷன்தான். நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கேடு கட்ட நல்ல குணங்கள் கொண்டவங்க. ஆனால் நான் இனி அப்படி கிடையாது. அன்பை மட்டுமே கொடுக்குற உயிரினம். நன்றிங்க.